வணக்கம். திருமண வாழ்க்கையில் அமைதியையும் மகிழ்ச்சியும் அளிக்கும் கிரக நிலைகள் தம்பதிகளிடையே நல்ல உறவு இல்லாத நிலையை ஏற்படுத்தும் ஜாதக அம்சங்கள் மற்றும் அமைதியான இல்லற வாழ்க்கைக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, இது சற்று முரண்பாடான வரி. ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் ஆக்சிமரான். ஏனென்றால் நூறு சதவீத மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை உலகில் எந்த வீட்டிலும் பார்க்க முடியாது. பல விதமான சங்கடங்கள் மற்றும் பிரச்சனைகளின் சங்கமமே இல்லற வாழ்க்கை. இது ஏழை, பணக்காரர் மற்றும் நடுத்தர வர்க்கம் என அனைவருக்குமே பொருந்தும். நம்மில் பலரும் இந்த நிதர்சன உண்மையை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை சூழல்கள் மற்றும் கட்டாயங்களுக்கு உட்பட்டு திருமண பந்தத்தை நம் இறுதி நாட்கள் வரை தொடர்கிறோம். குழந்தைகள் நலன், சமூகம், வீட்டில் பெரியவர்களின் விருப்பம் போன்ற பல காரணங்களினால் எந்த அளவு துன்பம் இருந்தாலும் சில தம்பதிகள் அனைத்தையும் சகித்து கொண்டு விதியின் வழியே தன் காலத்தை கழிக்கிறார்கள். என்னதான் சாதகம் இல்லாத ஜாதக அம்சங்கள் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் மூலம் நாம் சிறந்த தீர்வு காண முடியும். முதலில் இல்லற வாழ்வில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் சில முக்கியமான ஜாதக அம்சங்களை பற்றி பார்க்கலாம். திருமண உறவில் நடக்கும் பல முக்கிய நிகழ்வுகளுக்கு காரணமானவர் சுக்கிரன். ஒரு ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரனே அவர் மனைவியை குறிப்பவர். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாய் அவரின் கணவரை குறிப்பவர். பண்டைய காலங்களில் குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் ஒரு பெண்ணுடைய கணவரை குறிப்பவர். அது அந்த காலம். ஒரு பெண்ணுக்கு கணவன் தான் அனைத்தும். கணவன் ஒரு குருவாக இருந்து தனது இல்லத்தரசை வழி நடத்த வேண்டும் என்ற கட்டாயம் இருந்த காலகட்டம் அது. ஆனால் இப்போது பெண் ஒரு ஆணுக்கு எல்லா விதத்திலும் இணையானவள். கணவர் சொல்வதை அப்படியே கேட்டு நடக்கும் பதுமை அல்ல. ஆகையால் இந்த காலகட்டத்தில் ஒரு பெண்ணின் திருமண வாழ்க்கைக்கு அவர் ஜாதகத்தில் குரு பகவான் நிலையை கணக்கில் எடுத்துக்கொண்டாலும் நவீன கால ஜோதிடர்கள் குரு பகவானை விட செவ்வாய் கிரகத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஒரு ஜாதகத்தில் திருமண வாழ்வை குறிக்கும் பாவம் ஏழாம் இடம். இந்த இடத்தின் அதிபதியின் நிலை சுக்கிரன், செவ்வாய் மற்றும் குரு பகவானுக்கு இந்த பாவத்தோடு உள்ள தொடர்புகளை வைத்தே ஒருவரின் இல்லற வாழ்வு எப்படி இருக்கும் என நாம் கணிக்க முடியும். அதுபோல ஒன்றாம் இடமும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். இந்த இரண்டு இடங்களும் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் பெரும்பாலும் திருமண வாழ்க்கை அமைதியாகவே இருக்கும். ஒன்றாம் வீடு தன் சொந்த வீட்டை குறிக்கும். ஏழாம் இடம் வாழ்க்கை துணைவரை குறிக்கும். அதாவது பெண்ணிற்கு புகுந்த வீடு. செவ்வாய் அல்லது சுக்கிரனை தவிர ஒன்று மற்றும் ஏழாம் வீட்டின் அதிபதிகள் பொதுவாகவே நட்பு கிரகங்களாக இருக்க மாட்டார்கள். அல்லது இந்த இரண்டு வீட்டின் அதிபதிகளில் ஒருவர் மற்ற வீட்டின் அதிபதியுடன் நட்பாக இருக்க மாட்டார்கள். இந்த நிலையினால் பத்தில் எட்டு ஜாதகங்களாவது பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் இடையே ஒரு சுமூகமான உறவு இல்லாத நிலையை உருவாக்கும். இந்த அமைப்பே பல திருமணங்களில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முதல் காரணம். ஒன்றாம் வீடு ஏழாம் இடத்தாலோ அல்லது சுக்கிரனாலோ அல்லது பதினொன்றாம் இடத்தாலோ பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த திருமணத்தில் சற்றும் நிம்மதி இருக்காது. பொதுவாக இந்த ஜாதக அமைப்பை கொண்டவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் அளவுக்கு மீறிய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் தினசரி வாழ்க்கை நிர்பந்தங்களினால் அவரின் கணவராலோ அல்லது மனைவியாலோ அந்த விருப்பங்களை நிறைவேற்ற முடியாமல் போகலாம். இதனால் ஏற்படும் ஏமாற்றமே பல திருமணங்களின் தோல்விக்கு முக்கியமான காரணமாகிறது. இது போன்ற நுட்பமான ஜோதிட விவரங்கள் நம்மில் பலருக்கு தெரியாது. அதனால்தான் திருமணம் செய்யும் முன் ஆண் பெண் இருவரின் ஜாதகங்களை நல்ல அனுபவம் உள்ள ஜோதிடரிடம் அளித்து சில அடிப்படை திருமண பொருத்தங்கள் இருந்தால் மட்டுமே அந்த இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும். இருவரின் ஜாதகத்தில் சில பொருத்தங்கள் இல்லாவிட்டாலும் இருவரின் ராசிகளும் பொருந்துகிறதா என கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ராசி பொருத்தம் இருந்தால் மற்ற பொருத்தங்களுக்கு அவ்வளவாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. பொதுவாகவே ஆண் பெண் இருவரில் ஒருவரின் ராசி அதிபதி நல்ல நிலையிலிருந்து அந்த ராசி மற்றவருக்கு பொருந்துமானால் அது ஒரு நல்ல திருமண பொருத்தமே. ஆனால் இரண்டு பேருக்கும் ஒரே ராசி அதிபதி இருந்தால் அது சரியான பொருத்தம் அல்ல. உதாரணத்திற்கு மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் சனீஸ்வரன் தான் அதிபதி. ஆண் பெண் இருவரும் முறையே இந்த ராசிகளை கொண்டிருந்தால் அதனால் பகு தோஷம் உண்டாகும். அதுபோல ஆண் பெண் இருவரும் மகர ராசியில் பிறந்திருந்தால் அங்கே நாடி தோஷம் உண்டாகும். இந்த இரண்டு தோஷங்களும் திருமண பொருத்தங்களை பார்க்கும்போது முக்கியமான பங்காற்றுகிறது. திருமண பொருத்தம் பார்க்கும்போது ராசி பொருத்தத்தை பார்ப்பது போல லக்ன பொருத்தத்தையும் பார்ப்பதும் நல்லதே. லக்னங்கள் ஒன்றுக்கொன்று நட்பு வீடுகளாக இருந்தால் அந்த திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதுபோல கோச்சார ரீதியாகவும் சில பொருத்தங்களை நாம் பார்க்க வேண்டும். மெதுவாக பெயர்ச்சியாகும் குரு பகவான் செவ்வாய் மற்றும் சனீஸ்வரன் இருவரில் ஒரு ஜாதகத்தில் அசுப பலன்களை தரும் ஆறு, எட்டு அல்லது பன்னெண்டு போன்ற மறைவு இடங்களில் இருந்து அடுத்தவரின் ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் நல்ல இடங்களில் இருந்தால் அந்த ஜாதகங்கள் நன்கு பொருந்தும். அதை போலவே கிரக மகாதசை காலங்களையும் கவனிக்க வேண்டும். ஒருவரின் ஜாதகத்தில் சாதகமில்லா தசா காலம் இருந்து மற்றவரின் ஜாதகத்தில் நல்ல மகாதசை நடைபெற்றால் அந்த இருவருக்கும் நல்ல பொருத்தம் இருக்கும். இந்த காலத்தில் திருமணத்திற்கு பெண் கிடைப்பதே கடினமாக இருக்கும் நிலையில் நாம் இந்த அளவு உன்னிப்பாக திருமண பொருத்தங்களை பார்த்தால் பலருக்கு திருமணமே நடக்காது. அதனால் சில அடிப்படை பொருத்தங்களை மட்டும் பார்த்துவிட்டு மற்ற சில பொருந்தாத விஷயங்களுக்கு நல்ல பரிகாரங்கள் செய்தால் திருமண வாழ்வு அமைதியாக இருக்கும்.
முதலில் கணவர் மனைவியிடையே பரஸ்பர மரியாதை இருக்க வேண்டும். என் கணவர் தான் என் மனைவிதான் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசக்கூடாது. ஒரு பெண்ணை அவமானப்படுத்தினால், வார்த்தைகளால் காயங்களை உண்டாக்கினால் அந்த வீட்டில் செல்வம் தங்காது. எவ்வளவு வந்தாலும் பற்றாக்குறை என்ற நிலையே இருக்கும். முடிந்தவரை படுக்கை அறையில் வெண்மை நிற துணிகளையே உபயோகப்படுத்துங்கள். உங்கள் இரவு உடைகள், படுக்கை விரிப்புகள் போன்ற அனைத்தும் வெண்மை நிறத்தில் இருந்தால் தம்பதிகளுக்குள் நல்ல நெருக்கம் ஏற்படும். வெண்மை நிறம் காதல் கிரகமான சுக்கிரனுக்கு உரியது. நம் திருமண பந்தத்தில் சுக்கிரனை முன்னிலைப்படுத்தினால் தம்பதிகளுக்கிடையே நல்ல புரிதல் ஏற்படும். எப்போதும் படுக்கையில் அமர்ந்து உணவு உண்ண வேண்டாம். இது பலவித நோய்களையும் பீடைகளையும் தேவையற்ற வாக்குவாதங்களையும் கொண்டு வரும். எந்த நேரத்திலும் உடல் ரீதியான வன்முறையை உங்கள் வாழ்க்கை துணையின் மேல் செலுத்த வேண்டாம். அப்படி செய்தால் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அசுபஸ்தானமான பன்னெண்டாம் இடம் பலம் பெற்று அன்பு அமைதிக்கான கிரகமான சுக்கிரன் பலமிழந்துவிடும். உங்கள் வாழ்க்கை துணை மேல் உங்கள் பலத்தை காட்டுவது அந்த நிமிடத்தில் வேண்டுமானால் உங்களுக்கு ஒரு குரூரமான மன திருப்தி கிடைக்கலாம். ஆனால் வரும் காலங்களில் உங்களுக்கு தான் உங்கள் வன்முறை செயல்களால் மிக பெரிய பாதிப்பு ஏற்படும். குடும்பத்தில் வன்முறை செய்யும் எவரும் ஒரு காலகட்டத்திற்கு பின் வறுமை, தொழிலில் நஷ்டம், தீராத நோய்கள் போன்ற இழப்புகளை கண்டிப்பாக சந்திப்பார்கள். இதற்கு உதாரணமாக உங்களை சுற்றியுள்ள பல வீடுகளையோ அல்லது உறவினர்களையோ நீங்கள் பார்க்கலாம். திருமண வாழ்வில் எப்போதும் தொல்லைகளையே சந்தித்து வரும் பெண்கள் வெள்ளிக்கிழமையன்று துர்க்கை மற்றும் மகாலட்சுமி போன்ற தெய்வங்களின் அபிஷேகத்திற்கு பால், தயிர் மற்றும் பிரசாதத்திற்கு அரிசி போன்றவைகளை அருகில் உள்ள ஆலயங்களுக்கு கொடுத்து வந்தால் அவர்கள் வாழ்வில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்துவிடும். மிகுந்த நம்பிக்கையுடனும் தொடர்ச்சியாகவும் இதை செய்து வந்தால் நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். மாலை நேரங்களில் கடுகு எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வந்தால் தம்பதிகளுக்குள் நல்ல ஒற்றுமை உண்டாகும். தினசரி மாலை நேரங்களில் ஸ்ரீ துர்கா சுத்தத்தை பாராயணம் செய்வது நல்ல சக்திகளை வீட்டிற்குள் ஈர்த்து வரும். பலவித தெய்வீக சக்திகள் நிறைந்த மற்றும் திருமண வாழ்க்கைக்கு முக்கியமான கிரகங்களான குரு பகவானையும் சுக்கிரனையும் வணங்கி வந்தால் இல்லத்தில் எப்போதும் அமைதி இருக்கும். சுக்கிரனையும் குரு பகவானும் உங்கள் ஜாதகத்தில் கேந்திரம் அல்லது திரிகோணஸ்தானங்களுக்கு அதிபதிகளாக இருந்தால் அவர்களுக்குரிய அதிர்ஷ்ட கற்களை அணிவதனால் நல்ல பலன்களை பெறலாம். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது மூலமாகவும் வசதி இல்லாத குழந்தைகளுக்கு படிப்பதற்கு உதவி செய்தலும் குருவின் கருணையை பெறும் எளிதான வழியாகும். சுக்கிரனின் அருளை பெற இந்த மந்திரங்களை கூறவும்.
ॐ त्रां त्रीं त्रों सः शुक्राय नमः।
இந்த மந்திரங்களை தினமும் இருபத்தி ஒரு முறை உங்கள் குல தேவதையின் படமோ அல்லது சிலையின் முன்போ அல்லது மகாலட்சுமி உருவத்தின் முன்போ அமர்ந்து நம்பிக்கையுடன் உச்சரிக்கவும். இனிப்பும் கசப்பும் நிறைந்ததுதான் திருமண வாழ்க்கை. நூறு சதவீத அமைதியான திருமண வாழ்க்கை என்பது இங்கு யாருக்கும் கிடையாது. முடிந்த அளவு பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வைப்பது எதிர்காலத்தில் பல சிக்கல்கள் வராமல் தம்பதிகளை பாதுகாக்கும். அப்படி முடியாவிட்டால் இப்போது சொன்ன எளிய பரிகாரங்கள் மூலம் தெய்வ அருளை பெற்று இல்லற வாழ்வை இனிமையாக கழிப்போம். உங்களின் ஜாதகம் தொடர்பாக என்னிடம் ஆலோசனை பெற விரும்பினால் என்னை nine seven nine zero eight nine two zero seven eight என்ற எண்ணில் அழைக்கலாம். நன்றி, வணக்கம்.